குப்பை அன்னைக்கு அள்ளிக்கிட்டு போனாங்க.
ஓ, இது வந்து குப்பை தானே அது?
ஆ, குப்பை அள்ளிக்கிட்டு போனாங்க. அதை தூக்கி விட்டு அள்ளிட்டு போயிட்டாங்க.
ம்.
பிஞ்சா பறிக்கட்டா மா?
பிஞ்சா பாருங்க.
இக்கா இங்கேயும் எவ்வளோ கூலிங்காக இருக்கு பாருங்களேன்.
ம்.
ம், புளியா மரம் தான் ஹீட்டும்பாங்க, ஆனால் இங்கே தான் கூலிங்காக இருக்குது. புங்கா மரம் ரொம்ப ஹீட்டாக இருக்குது பாரு.
கூலிங்காக இருக்கு. வேறுங்க முரு புளியாங்க
போதும் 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 போதும்.
என்ன
பார்த்தாலே எச்சி வருது.
ம். ஒன்று எடுத்து கடி.
வாங்க அங்கே போய் இடிச்சு சாப்பிடுவோம்.
கடி ஒன்று சும்மா.
இங்க
எனக்கு சும்மா எச்சி வருது.
ஐயாப்பா, முன்னையெல்லாம் புளிப்பு நிறைய தின்னமுலக்கா.
அங்கே வர தம்பிக்கு எச்சி விடுறத வந்து.
முன்னாடியெல்லாம் எவ்வளோ சாப்பிட்டேன், இப்போ எல்லாம் கூசுது வரல. ம் ம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான். இது வந்துட்டு புளியாங்காய் வந்துட்டு யா பிடிக்கலன்னு யாருமே சொல்ல முடியாது, எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த புளி புளியாங்காவை தான் நாங்கள் வந்துட்டு உப்பு பச்சை மிளகாயெல்லாம் வச்சு தட்டி இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இது வந்து செல்வி அக்கா வீட்டுக்கு பின்னாடியே புளியாங்காய் இருக்குது. ஆனால் இப்போ நிறைய புளி வந்து பழுத்துருச்சு. ஆனால் அக்கா வீட்டில் இப்போ வந்து நல்லா முத்தி இருக்குது, பிஞ்சு வச்சிருக்கு. ஏன்க்கா அப்படி ரெண்டு விதமாக இருக்குது?
இல்லை, ஒரு வருஷம் நல்லா காய்க்குது, ஒரு வருஷம்
ஒரு வருஷம் காய்க்காது.
ம்
காய்க்காது.
ஆனால் இந்த வருஷம் ஒரு ரெண்டு மூணு களை தான் காய்ச்சிருக்கு. ஒரு ரெண்டு மூணு களை சும்மா நிற்கிது.
சும்மா நிற்குது, வீட்டுக்கு ஆகும்.
ஏதோ வீட்டுக்கு ஆகும். ம் ம்
புளியாங்காய் வந்துட்டு இப்போ ஆனால் இது புளியாம்பழம் சீசனே வந்துருச்சு. அக்கா வீட்டில் இன்னும் காயாக இருந்துச்சு, அதான் ஒரே ஆசையாக இருந்தது. சரி பறித்து இன்னைக்கு நாங்கள் வந்து மிளகா பச்சை மிளகா பச்சை மிளகா உப்பெல்லாம் வச்சு தட்டி சாப்பிட போகிறோம். யாருக்கெல்லாம் புளியாங்காய் சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். நாங்கள் போயிட்டு இப்போ பறித்து பறிச்சாச்சு.
பிடிக்கும்னு இல்லை, வீடியோ பார்க்குறவங்களுக்கு எச்சி ஊறும்.
எச்சு ஊறும் அப்படியே. நாங்கள் இப்போ தட்டி சாப்பிட போகிறோம். வாங்க போய் தட்டுவோம், தட்டி சாப்பிடுவோம்.
ம் ம் வாங்க.
வச்சு போட்டுக்கிறேன் அப்படி. இங்கே இருங்க, இன்னும் வந்துட்டு கொட்டைப்போ தான் வைக்குது. ஏன் நல்லா பிஞ்சு, சிலது முத்தியும் இருக்குது, சிலது
ம் ம்.
அதில் அதில் புளியாங்கொட்டையும் இருக்கும்.
பிஞ்சாகவும் இருக்குது. ம்
அதை விட இதுதான் நல்லாயிருக்கும்.
இது இதுதான் நல்லாயிருக்கும்.
ம்,
இந்த பிஞ்சு தானே?
ம்.
ஆ ஏறுங்க.
பிஞ்சு தான் நல்லாயிருக்கும்.
இன்னும் பிஞ்சாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். அந்த கொழுந்து பூவெல்லாம் போட்டு அடிச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் அப்படியே ஒடிச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கல்லில் போட்டுட்டேன். இது கூடயே வந்துட்டு உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு,
கொஞ்சம் ம்
உப்பு
மிளகா.
ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு சேர்த்து இடிச்சிக்கலாம்.
பச்சை மிளகா இவ்வளோவா?
ம் ம் இல்லை, இப்போ கிடக்கு காய் கிடக்கு நிறைய.
ம்.
மேலே இன்னும் ரெண்டு காயை போட்டுக்கோங்க. ம்
நசுக்க தேவையில்லாமா, லேவா லேசாக அந்த பச்சை மிளகாய் அந்த உப்பு இது
அதான் அதான் அதான்.
ஆமாம், அது காரம் இறங்கிடும்.
வந்துட்டா இதுவே போதும். ம்
ஆ, ஆய ஊறுதே.
வாய ஊறுதான்.
வினோ, ஏன் வினோ?
கொட்டு மலை
ஐயோ
இருங்க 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 வரேன்.
இச்சு ஊறுதான், எனக்கு வச்சு ஊறுதான். சரி, உப்பு பச்சை மிளகாய் புளியங்காலாம் இடிச்சாச்சு, வாயில் வைக்கிறோம்.
அவ்வா,
ம்
ஐயோ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். அந்த புளிப்பு, அந்த பச்சை மிளகாய் காரம், அந்த உப்போட நல்லா இருக்கு.
ஏ அந்த காரம் அந்த உப்பு நல்லா சரியா இருக்கு.
இறங்கிருக்கு பார்த்தியா?
ம் ம்
ம்
இருங்க, நான் ஒன்று எடுத்து வாயில் வச்சு பார்க்குறேன்.
வச்சு ஊறிதான் கொடுத்து.
அங்கே ஏச்சும் வருது.
பா.
ம் இருக்கு.
ம்
ஏ அமலா, அமலா பேர் என்ன?
அமுத அம்மாவா?
பா,
ம்
நல்லா டேஸ்ட்டு தான்.
நல்லா இருக்கலாம்.
ம் நல்லா இருக்கு.
ஆ
ம் அந்த லேசாக உள்ள அந்த காரத்தோட நல்லா இருக்கு பார்த்தீங்களா?
ம்
நம்ம மாங்காய் திங்கிற மாதிரியே இருக்கு பாருங்களேன்,
ம் ஆமாம்,
மாங்காய் மாதிரியே தான் இருக்கு. மா
மாங்காய் மாதிரி இருக்கு.
புளிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ம்
ம் இது நல்லா புளிக்கும்ப்பா.
புளிப்பும் இந்த காய் தான்
இந்த மரம் புளிக்கும் நல்லா.
இப்போ நம்ம கிட்ட புளிப்பு இது இருக்கு பாரு, ரெண்டு கொட்டை வச்சாலே போதும், அவ்வளோ புளிப்பா இருக்கு.
ம் ம் இது மீன் குழம்புக்கெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
இப்போ உள்ள புளி ம் நல்லா இருக்கு.
ம்
நல்லா இருக்கு.
அந்த ரொம்ப காரம் இல்லை, மைல்டான காரம், நல்லா இருக்கு. அந்த வெயிலுக்கு ரொம்ப தின்னா ஏதாவது பண்ணிடா போகுது.
நல்லா திங்கணும் போலயே வருது.
ம்
ம்
இப்போ போதும்.
ஏ பாப்பா, பாப்பா கூட்டு போமா.
ம் பாப்பா சாப்பிடலாமா?
பாப்பா ஏன் ஒடியாங்க, இங்கே வந்து பாருங்க புளியாம்பழத்தை.
பாப்பா அம்மா நம்பி வராத பாப்பா.
இல்லை பாப்பா, இங்கே வந்து தின்ன பாரு பாப்பா, சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கும்
நல்லா தான் இருக்குது.
ம் எடுத்து சாப்பிடுங்க.
பாப்பா, செமையா இருக்கு பாப்பா, இங்க வா. பாப்பா நினைக்கும் அம்மாவே அம்மாவே தாங்காது, இதுல நீங்க வேற சுத்தியான்னு. இது பாப்பா சாப்பிடலாமா புளியாங்கப்ப? அந்த ஃப்ளேவர் அதுக்கு பிடிச்சிருக்கு போல பாப்பா தம்பிக்கு.
எப்படி இருக்கு?
ம்
புளிப்பு புளிப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும்.
ஆ
ம்
இது நல்ல புளிப்பு இந்த புளியாம்பழம்.
ம்
ம் நல்லா இருக்குது. சாப்பிட்டா சாப்பிட்டுச்சு.
இது சாப்பிட்றது எப்படிதாம்மா இருக்கு?
ம்
பச்சை புளி ரசம் சொல்லுவாங்கல்ல,
ம்
ஆ அது அந்த டேஸ்ட்டில் பாப்பா.
அந்த ஃப்ளேவர் வருது.
நான் பச்சை புளி ரசமே சாப்பிட்டது இல்லை பாப்பா. காலைல கூட அப்பாட்ட சொன்னேன், பச்சை புளி ரசம்னா வீடியோவில் பார்க்குறோம்ல, சாப்பிட்டதே இல்லை, ஒரு நாளைக்கு செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருந்தேன் நான்.
ம்
ம்
அக்கா வச்சு கொடுத்துருக்காங்க.
ம்
ஆ நீ சாப்பிட்ருக்கியா?
ம்
இல்லையா? நம்ம செய்வோம் அது பச்சை புளி ரசம்.
ம்
நாங்கள் எங்கள் ஊர் சைடு வந்து வெங்காய ரசம் தக்காளி ரசம் தான் வைப்போம்.
பச்சை புளியா?
பச்சை புளி ரசம்னா அடுப்பு இல்லாமலே புளியை கரைச்சி வெங் சின்ன வெங்காயம் இதெல்லாம்
தட்டி போட்டு.
ஆமாம் ஆமாம்.
தட்டி போட்டு வைக்கிறது.
ம்
செல்வியக்கா வீட்லேயே வந்துட்டு புளிய மரம் இருந்ததுனால நாங்கள் இடித்து சாப்பிட்டோம். இது வந்து அப்படியே ஒரு சின்ன வயசு ஞாபகம் தான். இப்போ நிறைய ஸ்நாக்ஸ் வந்தாலும் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப இந்த புளியங்காய் தான்.
ஏ துவையல் துவையலில் தான் அந்த அரைச்சது.
ஆமாம், ஒன்று ரெண்டாக இடிச்சு
இது அப்படியே இதாக சாப்பிட்றோம்.
ம்
ம்.
இதுவும் நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கும்.
மென்று சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது.
ஒரு இது வந்து சின்ன பிள்ளையில ஒரு ஸ்நாக்ஸ். இந்த காயாக வர்றப்ப இந்த காய், பழமாக வர்றப்ப பழம், அந்த செங்காவாக இருக்கிறப்ப பொறுக்கி சாப்பிடுவோம்.
ம் ம்
ம்.
அந்த மாதிரி ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி நாங்கள் பறித்து சாப்பிட்டோம். யாருக்கெல்லாம் புளியங்காய் புளியாம்பழம் சாப்பிட்றது பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் சின்ன வயசு ஞாபகம் வந்தாலும் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நைன்டிஸ் கிட் ஃபேவரட்ல இது.
ஆமாம்,
ம்
ஆனா இதை சாப்பிட்டா அம்மா அடிப்பாங்க முன்னாடியெல்லாம்.
புளியங்காய். ஆ யார் அடிப்ப?
உப்புல முட்டி போட வைப்பாங்க.
உப்புல பாரு, உப்புல முட்டி வாழையெல்லாம் வச்சிருக்க பிள்ளைகளை.
புளியாமரம் புளியாங்காய் போய் உரியுதுன்னாக்கா அடிப்பேன்.
ஏன் உடம்பு சூடு வேகம்.
உடம்புக்கு எதை ஒத்துக்காத மாதிரி. ஆ ஆ அது ஒன்று ரெண்டு இது மாதிரி.